என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா அவரோட மனசில் அசரிசி தோணுதுங்க. ஏதோ ஏதோ ஒன்று வந்து இடையூறு நடக்கிற மாதிரி இருக்கே நம்ம ஆளுக்கு, ராஜி ஏதோ சொல்ல தயங்குறா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் பறந்து வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னம்மா எங்கே கிளம்புற அப்படிங்கிறாங்க. ஏன்னா ராஜிக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டான்ஸ் ஆடுறதுக்காகவும் ஜட்ஜாகவும் வந்திருந்தாங்க இல்லையா மூணு பொறுக்கி பசங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிற அப்படின்னு கேட்க, இல்லை சார் எனக்கு இது எனக்கு பிடிக்கல, எனக்கு நான் டான்ஸ் ஆடலை. என்னம்மா டான்ஸ் ஆடுறேன் எல்லாத்துக்கும் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்கீங்க, இப்போ என்ன அப்படின்னு கேட்க, இல்லை சார் நான் போகிறேன் சார். ஹலோ மேடம், ரெண்டு நாளைக்கு இந்த போட்டி நடக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு கையெழுத்து போட்டிருக்கீங்க, சம்மதிச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் போகவே கூடாது அப்படிங்கிறாங்க. அங்கே கூட ஆட வர்றவங்களும் ஆமாம் எங்ககிட்டயும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, அவர் சார் நல்லா சொல்லி கொடுப்பாரு, ராஜி நீயும் சூப்பராக ஆடலாம், நீ கவலையே படாத, நீ கொஞ்சம் பயந்து பயந்து இருக்கியா, எனக்கும் அப்படி தான் அவர் சொல்லி கொடுத்தாரு, நான் நல்லா ஆடிட்டேன், அது மாதிரி நீயும் கற்றுக்கோ, ஆ என்னம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களுக்கு வேணால் பிடிச்சிருக்கலாம், ஆனால் எனக்கு பிடிக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க ராஜி. என்னடி என்ன ரொம்ப பிகு பண்ணுற, கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு போகிறாலாமே, இங்கே பாருங்க இப்படிலாம் நான் நீங்களாம் சொல்லவே இல்லை, இது வெறும் இங்கே ரெண்டு நாளைக்கு இருக்கணும், காம்படிஷனில் நான் கலந்துக்க தயார் அப்படிங்கிறக்கா மட்டும்தான் நீங்கள் சொன்னீங்க, இவ்வளோ ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்கீங்க, பார்த்தா அதில் எல்லாமே நிறைய தப்பு தப்பாக ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க, அப்படி தான் பண்ணுவோம், நீ போகக்கூடாதுமா, இவ்வளோ அழகாக உடம்ப வச்சுக்கிட்டு உன்னை நாங்கள் அனுபவிக்காமல் விட்டுருவோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே கீழே பார்க்க பார்க்குறாங்க ராஜி. சி நீங்களாம் என்னங்கடா மனுஷங்களா நீங்கள், பொறுக்கி பசங்களா, உங்கள் வீட்டிலலாம் அம்மா அக்கா தங்கச்சி இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை செல்லம், அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், வா வா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி ராஜியை இழுக்க ராஜி தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. பிடிச்சி இழுத்து கொண்டு போய் ரூம்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க. நீ இந்த ரெண்டு நாளைக்கு இங்கே தாம்மா இருக்கணும், போகக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி இழுத்து போட்டு பூட்டிடுறாங்க. அவங்க கத்துறாங்க. ராஜி வந்துட்டு என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா கதிர் கிளம்பி வர்றாருங்க, வந்துட்டு இருக்காரு வேகமாக. இங்கே பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரி வா நம்ம உள்ளார போவோம், எவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ வச்சு அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு ராஜி கிட்ட தப்பாக வந்து நடந்துக்க பார்க்குறாங்க. என்னை விடுங்கடா என்னை விடுங்கடான்னு ராஜி எவ்வளோ கத்துறாங்க. ஏம்மா இவ்வளோ அழகா தலை தலைன்னு இப்படி உடம்ப வச்சுட்டு எப்படிம்மா நாங்கள் உன்னை தொடாமல் எப்படி அனுப்ப முடியும், ஐயோ ராஜி அப்படி மயக்கிறியே எப்படி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு, ஓ கல்யாணம் ஆன பொண்ணா நீ, உன் புருஷன் கொடுத்து வச்சவன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே கையை பிடிக்கிறாங்க. அங்கே அங்கேன்னு கையை வைக்க கத்துறாங்க, அடிக்கிறாங்க. அதுக்குள்ள கரெக்டாக வந்துடுறாருங்க நம்ம தலைவர். வந்த கையோட எங்கே நடக்குது ராஜி எங்கே அப்படி இப்படின்னு கேட்க, எல்லாம் மேலே தாங்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. மேலே பாஞ்சு அடிச்சு ஓடுறாரு. எல்லாம் வெளியில நின்றுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது, எங்கே இங்கே போட்டி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கல அங்கே ஒரு சில பெண்கிட்ட இவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எப்படிம்மா நீங்களாம் ஏன் இப்படி நிற்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இப்போ என் ராஜி எங்கே அப்படிங்கல, இதோ இந்த ரூம்குள்ள தான் இருக்கு அண்ணா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ல, உடனே பார்த்தா ராஜி ராஜின்னு கதவை தட்டுறாங்க. அங்கே உள்ளுக்க தெரிஞ்சிருது, ஆ நம்ம ஆள் வந்துட்டாயா வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ராஜி நினைக்கிறாங்க. போட்டு கதவை டம்மு டம்முன்னு உடைக்கிறாரு. இவங்க அதுக்குள்ளேயும் பார்த்தா அந்த சைக்கிள் கேப்பில் என்னங்க பண்ண முடியும், என்ன பண்ண முடியும், ஒரு முத்தம் வேணா கொடுக்கலாம். ஆனாலும் விடாமுயற்சியாக போட்டு ராஜியை கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கையில கதவை போட்டு டமால்னு ஒட்டச்சிட்டு வந்துடுறாரு நம்ம தலைவர் கதிர். சூப்பருங்க, இன்னைக்கு பிடிச்ச பிரம்மன்னா இன்னைக்கு இந்த பாண்டியன் ஸ்டோரை சொல்லலாங்க. பார்த்தா கதிர் அட்டி நறுக்கிறாரு, நக்கு நக்கு நக்குன்னு குனிய வச்சு குமுறிடுறாங்க. என்னங்கடா பொறுக்கி நாய்ங்களா இப்படிலாமாடா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையை அட்டிச்சு இழுத்து அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. பார்த்தா ராஜி ஓடி போய் அப்படியே தாய் கண்ணு குட்டிக்கிட்டு கண்ணுக்குட்டி போய் அ அண்டிக்கிறோம் பார்த்தீங்களா, ஓடி போய் அந்த மாதிரி கதிர்கிட்ட கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பாடா இன்னைக்கு தப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கதிர் ராஜி ஜோடி எப்படா ஒன்று சேருவாங்க, இந்த மாதிரி ஹக் பண்ணுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஃபேன்ஸுக்காக இன்னைக்கு நல்லபடியாக சீனை சூப்பராக காமிச்சிட்டாங்க. அழகாக ரெண்டு பேரும் அப்படியே நெஞ்சோட நெஞ்ச மாறுபட சாஞ்சுக்கிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க அட்டி தும்சம் பண்ணுறாரு. அப்புறமா ரெண்டு பேரும் அந்த இருக்காங்க இல்லையா பொறுக்கி பசங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு வர்றாங்க. போலீஸுக்கும் தகவல் சொல்லிடுறாங்க. போலீஸும் வந்துடுறாங்க. என்னங்கடா இப்படிலாம் ஒரு போலியாக நடத்திட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு நிறுவனமே இல்லை சார் அப்படின்னு கதிரை பார்த்து சொல்ல அவரும் சொல்லிடுறாங்க. ஆமாங்க, என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டுட்டேன், அது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் பறந்தடிச்சு ஓடி வந்தேன். அதுவும் இல்லாமல் என் பொண்டாட்டிக்கு ஏதோ ஒன்று இருக்குது நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல சொல்ல ராஜி அப்படியே பச்சை கண்ணு வாங்காமல் கதிரை பார்க்குறாங்க. அப்படியே அவங்க மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குதுங்க. அஸ்கு அஸ்கு ஓ அஸ்கு அஸ்குன்னு ஒரு பாட்டுக்கு பறக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பறக்குது. பார்த்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிறாங்க. அதுக்கப்புறம் போட்டியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூட்டிகிட்டு கதிர் கிளம்புறாங்க. நம்ம ஊருக்கு போவோம் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்களா. சாரி கதிர், என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கல. நீ தான் ராஜி என்னை மன்னிக்கணும். ஏன் கதிர்? ஆ இல்லை, நீ வந்து போகும்போது நான் தனியாக உன்னை விட்டுருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன், எல்லா சூழ்நிலையும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி நான் தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ என்னை மன்னிச்சிடு ராஜி அப்படிங்கல. இல்லை கதிர், இது இப்படி என்னை தனியாக விட்டதுனால தான் உலகம் என்ன, நீ என்ன, யார் என்னங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு அப்படிங்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியல, சரி வா அப்படின்னு சொல்லி வண்டியில் போயிட்டே பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே வீக்காவை நம்ம எவ்வளோ அழகாக ரசித்தோமோ ரொமான்ஸ் சீனோட, அதே அளவுக்கு இங்கே இவங்க ரெண்டு பேரோட ரொமான்ஸும் அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. ரொமான்ஸே இல்லாமலே நிறைய ஃபேன்ஸ் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. டைரக்டரே இவங்களோட ரெண்டு பேரோட சீக்வன்ஸ் நிறையா காமிங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படியே ராஜி ரொம்ப வெக்கப்பட்டுக்கிறாங்க. வா நம்ம முதல் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. போகிற வழியிலேயே வச்சக்கண்ணு வாங்காமல் கதிரை அப்படியே சொக்கி சொக்கி சைட் அடிச்சுக்கிட்டே வராங்க நம்ம ராஜி. கதிரும் பயப்பில் சும்மா சும்மா சொல்லக்கூடாது, ராஜி அப்படியே சைட் அடிச்சுக்கிட்டே தான் வர்றாங்க.
வீட்டுக்கு வர்றாங்க. வர்ற வழியிலே இங்கே ஃபோன் பண்ணி இங்கே பாண்டியன் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் சொல்லிடுறாரு கதிர். அதாவது போட்டியெல்லாம் எதுவும் இல்லை, நான் கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்களா. பார்த்தா கோமதி செம்ம கோவத்தில் இருக்காங்க. வீட்டில் வாசல் நிற்க அவங்க வந்து இறங்குறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, கொஞ்சமாவது வீட்டில் மதிச்சியா, மரியாதை கொடுத்தியா பெரியவங்களுக்கு அப்படி இப்படின்னு ராஜியை பார்த்து கத்துறாங்க. கதிர் இருந்துட்டு அம்மா விடுங்கம்மா, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டுல, எந்த இதுவும் நடக்கலம்மா, நான் போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் போகலைன்னா நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக குமாரோட அப்பா பார்த்துட்டு என்ன ஒரே அரசல் புரசலாக சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க என்ன பேசுகிறாங்கிறத கவனிச்சிடுறாங்க. இல்லை அத்தை, பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும்ல, அதுக்காகத்தான் நான் போனேன் அப்படிங்கிறாங்க. ஓ காசுக்காக ஆட விட்டுருக்கா அந்த கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு அண்ணே அண்ணே இங்கே வாங்கண்ணே, என்ன நடந்துட்டுருக்கு தெரியுமா, அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நம்ம பிள்ளைய அவள் திட்டிக்கிட்டு இருக்கானே, அவள் எவ்வளோ இந்த மாதிரிலாம் பண்ணுவா, ஆ பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்படி ஊரை விட்டு அனுப்பிட்டு இப்போ வந்துட்டு இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, போயிட்டு நம்ம பிள்ளைய கூப்பிடுங்கண்ணே அப்படின்னு எப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கான். உடனே பார்த்தீங்கன்னா ராஜியோட அம்மாவும் அப்பாவும் வேக வேகமாக வர்றாங்க. இங்கே பார்த்தா இங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்களா பாண்டியனும், ஏப்பா ராஜி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இல்லை மாமா இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே, சும்மா நிறுத்துறியா, என்ன கோமதி ரொம்ப பேசுகிற அப்படின்ட்டு ராஜியோட அப்பாவும் அம்மாவும் ஒரே மாதிரி கத்துறாங்க. இப்போ இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ ஏன் இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே பார் நீ வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு ராஜி, இனிமே நீ இந்த வீட்டில் இருக்கவே தேவை இல்லை, அந்த வீட்டு பொண்ணு பார்த்தியா அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டானே எப்படி போயிட்டா, ஆனால் நீ ஏன் இப்படி வரமாட்டேங்கிற, வாடி நம்ம வீட்டுக்கு வாடி அப்படிங்கிறாங்க. அப்பா நான் வரலப்பா, ஏம்மா இப்படி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ராஜி கத்த, என்னடி பணத்துக்காண்டி உன்னை ஆட விட்டுருக்காங்க, யார் அனுப்புனா, நானா தான் போனேன், இங்கே வீட்டில் கோச்சிக்கிட்டு இருக்கதே அதுக்காகத்தான், என்னை ஏண்டி போகக்கூடாதுன்னு சொன்னேனே இப்போ போயிட்டு இப்படி வந்து நிற்கிறியேன்னு அதுக்காகத்தான் அவங்க வீட்டில் திட்டுறாங்க, இது உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜியோட அம்மாவும் அப்பாவும் வாயடைச்சு போகிறாங்க. ஐயோ அப்பா நீங்களாம் ஒன்றும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நானாக போனேன், அங்கே நடந்த பிரச்சனையே வேற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கதிர் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது, என்னை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கதிர் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே என்னடி சொல்கிற அப்படின்னு ஆடி போகிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு நடந்ததை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கதிர் தான் எனக்கு எல்லாமே, கதிரை விட்டுட்டு நான் இனிமேல் எங்கேயும் வரவும் மாட்டேன், எங்கேயும் ஒரு நிமிஷம் கூட நான் விலக மாட்டேன், ஏன்னா நான் க கதிரை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், கதிர் தான் எனக்கு எல்லாம், கதிர் என்னை லவ் பண்ணுறாரு, கதிர் என் மேலே உயிராக இருக்காரு, அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் இந்த சம்பவத்தால் அப்படின்னு சொல்லி ஓடி போய் கதிரை போயிட்டு ராஜி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கோமதி பார்க்குது, இந்நேரம் வரைக்கும் ராஜியை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தா இப்போ அப்படியே அந்தர் பல்ட்டி அடிக்கிற மாதிரி என்னடி ராஜி சொல்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அண்ணே என்னமோ சொன்னியே, பெத்த பொண்ணாக இருந்தால் இப்படி பேசுவியா, பெத்த பொண்ணாக இருந்தால் நீ இப்படி பண்ணுவியான்னு ராஜியோட அம்மாவும் கேட்குறாங்களா. அதைத்தான் சொல்கிறாங்க கோமதி, நான் பெத்த பொண்ணாக நினச்சதுனால தான் அவளை உரிமையோட திட்டுனே அடிக்க போனேன், அதே மாதிரி இப்போ பொண்ணுக்கு எது தப்பு நடக்கலைன்னு தெரிஞ்சோன்னே நான் சந்தோஷப்படுறேன், இதுதான் நான் அவளை என்றைக்குமே நான் மருமகளாக பார்த்தது இல்லை தெரியுமா, அதனால தான் அவளை எங்கள் குடும்பத்தை விட்டு வரமாட்டேங்கிறா, சொல்லு ராஜி நான் உன்னை எப்படி நடத்துகிறேன் அப்படிங்கல. ஐயோ அம்மா ஏம்மா இப்படி பேசுகிறீங்க அத்தை, இவங்க சொல்கிறாங்கிற கண்ணில் நீங்கள் பதில் சொல்லாதீங்க அத்தை, எனக்கு தெரியாதா, நீங்கள் என்னை அம்மாவோட நீங்கள் மேலே பார்த்துக்கிறீங்க, எனக்கு இந்த குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு அங்கே அவங்க சித்தப்பா இருக்கார் பார்த்தீங்களா சக்திவேலு, அவர் முகத்தில் கறியை பூசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உள்ளுக்குள்ள எல்லாரும் போகிறாங்க. அப்படியே முறைச்சு பார்த்துட்டு பாண்டியன் போகிறாங்க. முத்துவேல் பார்த்தா வா வா வேற என்ன பண்ணுறது அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூட்டி போகிறாங்க. கதிருக்கு அப்படியே சொல்ல முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்போ இவ்வளோ நம்மளை விரும்புகிறாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.